அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தான செய்திகள் நேற்றைய தினம் வெளியாக இருந்தன. அது தொடர்பான விவரங்களையும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை முதல் பணைய கைதிகளின் முதற்கட்ட விடுதலை ஆரம்பமாகலாம் என்று கூறப்பட்ட சூழ்நிலையில் அது சற்று தாமதிக்கலாம் என்ற ஒரு சிக்கல் எழுந்திருக்கின்றது. இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தான பின்னரும் மிக கொடூரமான சம்பவத்தை காசாவில் அரங்கேற்றி இருக்கின்றார்கள். அடுத்து கவுதி படை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கும் மிக கடுமையான எச்சரிக்கை. இது சார்ந்த பிந்திய நிலவரங்களையும் போர் நிறுத்தம் தொடர்பில் தற்போது என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பகிர்வுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே நாம் குறிப்பிட்டோம், பணைய கைதிகள் விடுதலை, காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இடையில் கத்தாருடைய தலைநகர் டோஹாவில் கச்சாத்திடப்பட்டது என்ற செய்திகளை வெளியாக சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த போர் நிறுத்தம் அமுலுக்கு வரும் வரை இஸ்ரேலை நம்ப முடியாது என்ற ஒரு செய்தியை நாங்கள் தெளிவாக கூறியிருந்தோம். ஏனெனில் ஆரம்பம் முதலே இந்த பேச்சுவார்த்தையில் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு ஹமாஸ் இயக்கம் தயாராக இருந்த போதும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக விதித்த நிபந்தனைகள் அல்லது காசாவிலிருந்து முழுமையாக இராணுவத்தை அகற்றுவதற்கு பின்னடித்த காரணத்தினாலேயே இந்த பணைய கைதிகள் விடுதலை என்பது மிகவும் தாமதமாக இருந்தது என்பதை பல காணொளிகளில் தெரிவித்திருந்தோம். அது கத்தாரில் நடந்த பேச்சுவார்த்தை, எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் நடந்த பேச்சுவார்த்தை, ஆண்டனி பிளிங்கனுடன் நடந்த பேச்சுவார்த்தைகளிலெல்லாம் ஹமாஸ் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தி இருந்தார்கள். பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், ஆனால் காசாவிலிருந்து முற்றாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் இவ்வளவு இழுபறிக்கு பின்னர் ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டு காசாவில் இருக்கும் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த மிகப்பெரிய போர், மிகப்பெரிய அவலம், மிகப்பெரிய மனித அழிவுகள் முடிவுக்கு வர போகின்றது என்று கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சமாதான ஒப்பந்தத்தை, போர் நிறுத்தத்தை கொண்டாடி கொண்டிருந்த மக்கள் மீது, அந்த பகுதிகள் மீது மிக கொடூரமான விமான குண்டுவீச்சுக்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் ஏறக்குறைய கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எண்பத்தி இரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏழு சிறுவர்கள், இரண்டு குழந்தைகள் உட்படுகின்ற துயரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. உலகம் முழுவதும் காசாவினுடைய போர் நிறுத்தத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்கள் ஓரளவுக்காவது நிம்மதி பெருமூச்சை விடப் போகின்றார்கள் என எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததைப் போல எண்ணி பாலஸ்தீனர்கள் அங்கு மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து தங்களுடைய துயரம் முடிவுக்கு வரப்போகின்றது என்று எண்ணிக்கொண்டிருந்த போது போர் நிறுத்தத்தை, சமாதானத்தை வரவேற்றும் மக்கள் மீது விமான குண்டுகள் மூலம் பதிலளித்திருக்கின்றது இஸ்ரேல். எண்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இஸ்ரேல் நாங்கள் நேற்று கூறியதைப் போலவே போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு வரக்கூடிய இறுதி நிமிடம் வரை எவ்வளவு பாலஸ்தீனர்களை கொல்ல முடியுமோ அவ்வளவு பேரை கொல்ல வேண்டும் என்ற ஒரு கொலை வெறியோடு செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் இதன் பின்னர் ஞாயிற்றுக்கிழமை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய பிரதமர் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் இன்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் பாதுகாப்பு அமைச்சரவை கூட உள்ளதாகவும் இந்த ஒப்பந்தம் குறித்து அதில் விரிவாக ஆலோசனை செய்யப்பட்டு கையெழுத்திடப்பட்டுள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போல முதலில் பாதுகாப்பு அமைச்சரவை கூடிய பின்னர் முழுமையான அமைச்சர்கள் அடங்கிய அலு அமைச்சரவை, இஸ்ரேலினுடைய அமைச்சரவை கூடி அந்த கூட்டத்தின் பின்னர் குறிப்பாக இன்றைய தினமே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுவிடும். வாக்கெடுப்பின் நிறைவில் அது முழுமையாக ஞாயிற்றுக்கிழமை அமுலுக்கு வருவதற்குரிய அனுமதியை அமைச்சரவை அளித்துவிடும் என கூறியிருந்தார்கள். ஆனால் தற்போது இந்த காணொலியை நாங்கள் பதிவேற்றக்கூடிய சில நிமிட நேரங்களுக்கு முன்பாக ஒரு அறிவிப்பு இஸ்ரேலிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. இன்றைய தினம் பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் மட்டுமே வெள்ளிக்கிழமை இன்றைய தினம் நடைபெறும். ஆனால் முழுமையான அமைச்சரவை கூட்டம் சனிக்கிழமை இரவு தான் நடைபெறும். சனிக்கிழமை காலை மதியமும் கிடையாது, சனிக்கிழமை இரவு முழு அமைச்சரவை கூட்டம் நடைபெறும். அதன் பின்னரே இது தொடர்பான இறுதி ஒப்பந்தம் தொடர்பான ஒப்புதலை அமைச்சரவை வழங்கும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஒப்பந்தம் அமுலுக்கு வரும், பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். முதற்கட்டமாக மூன்று முதல் ஐந்து இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்வதால் ஞாயிற்றுக்கிழமை தங்களுடைய உறவினர்கள் வந்து விடுவார்கள் என்று அங்கு இஸ்ரேலியர்கள் காத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சனிக்கிழமை போர் அமைச்சரவை கூட்டம், அதற்கு அப்பால் முழுமையான அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று அதில் ஒப்புதல் அளிக்கப்பட்டால் இஸ்ரேலினுடைய சட்டத்திட்டங்களின்படி இப்படியான ஒரு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தாலும் கூட இதை எதிர்க்கக்கூடியவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு, மனுக்களை தாக்கல் செய்வதற்கு இருபத்தி நான்கு மணி நேர அவகாசம் வழங்கப்பட வேண்டும். அப்படி என்று சொன்னால் சனிக்கிழமை அமைச்சரவை இரவு கூடி அதன் முடிவை அறிவித்த பின்னர் இந்த அமைச்சரவையினுடைய முடிவுக்கு எதிராக யாராவது ஆட்சேபனை உள்ளவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை நீதிமன்றம் விடுமுறை நாளாக காணப்படுவதால் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் மனுக்களை தாக்கல் செய்ய முடியாது.
எனவே திங்கட்கிழமை அதிகாலையில் தான் அவர்கள் மனுக்களை தாக்கல் செய்ய முடியும். அவ்வாறு அவர்கள் மனுக்களை தாக்கல் செய்தால் திங்கள் மதியம் வரை அந்த மனுக்கள் மீதான விசாரணை அவசரமாக இடம்பெற்று முடிவை அறிவிக்கின்ற பொழுது பணைய கைதிகள் விடுதலை அல்லது போர் நிறுத்த ஒப்பந்த அமுலாக்கம் ஒரு நாட் பிந்தி செல்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது, அல்லது இரண்டு தினங்கள் கூட பிந்தி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஸ்டேலின் உடைய சட்ட நிபுணர்கள், நீதிமன்றம் சார்ந்தவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அதை விடுத்து சில நெதன்யாகுவுக்கு நெருக்கமான அமைச்சர்கள் சனிக்கிழமை இரவே இந்த அமைச்சரவை முழுமையான ஒப்புதல் அளித்த பின்னர் அதை விரைவுபடுத்தி நாங்கள் சில திருத்தங்களை மேற்கொண்டு ஞாயிற்றுக்கிழமை அமுல்படுத்துவதற்குரிய முயற்சிகளை மிக வேகமாக நகர்த்துவோம் என்று தெரிவித்தாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒப்பந்தம் அமுலுக்கு வருவது அல்லது பணைய கைதிகள் விடுதலை என்பது சில வேளைகளில் நடைமுறை சிக்கல்களை ஏற்படுத்தும் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. உண்மையில் இந்த பேச்சுவார்த்தைகள் கத்தாரில் டோஹாவில் பல வருடங்களாக பல மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏறக்குறைய பதினைந்து மாதங்களாக போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல மாதங்களாக கத்தார் எகிப்தினுடைய அனுசரணையில் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கத்தார் இந்த முடிவை கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பே அறிவித்து விட்டார்கள். இன்னும் சில மணி நேரங்களில் பேச்சுவார்த்தைக்கான இறுதி முடிவு வெளியாக போகின்றது. இரண்டு தரப்பும் சம்மதிக்கப் போகின்றார்கள் என்ற முடிவை கத்தாரினுடைய பிரதமர் அறிவிக்கின்றார். எகிப்தின் நாட்டினுடைய வெளிவிவகாரத்துறை அறிவிக்கின்றது. அமெரிக்காவினுடைய செயலாளர் அறிவிக்கின்றார். ஆனால் இந்த அறிவிப்புகளை எல்லாம் எதிர்பார்த்து அனைத்தும் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக, அதாவது செவ்வாய்க்கிழமை மதியமே இந்த செய்திகள் ஊடகங்களில் வந்துவிட்டது. மிக விரைவாக காசாவில் ஒரு போர் நிறுத்த அறிவிப்பு வரப்போகின்றது என்று. ஆனால் இந்த அமைச்சரவை கூடுவதற்கு ஆன இந்த திகதியை வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மாலை, சனிக்கிழமை என்று தள்ளி போடுவதனூடாக ஸ்டேலின் உடைய இந்த போர் தொடர்பான போர் நிறுத்தம் தொடர்பான அலட்சியத்தையும் விருப்பமின்மையையும் ஏதோ ஒரு அழுத்தத்திற்காக, எனில் பணைய கைதிகள் விடுதலை செய்ய வேண்டும் என அங்கு இஸ்ரேலுக்குள் மக்கள் மிக பெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறம் புதிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தையில் ஊடாக அங்கு ஒரு ஒப்பந்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். எனவே அழுத்தங்களுக்காக அவர்கள் இந்த ஒப்பந்தத்திற்கு வந்திருக்கின்றார்களே தவிர காசா மக்கள் அமைதியாக இருப்பதற்கோ, பாலஸ்தீனத்தில் நடத்தப்படும் படுகொலைகள் உயிரிழப்புகள் குறைக்கப்படுவதோ, அல்லது பாலஸ்தீனத்தில் ஒரு மக்கள் அமைதியான வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவோ அவர்கள் இந்த ஒப்பந்தத்தை விரும்பி ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அவர்களுடைய நடவடிக்கைகள் தெளிவாக காட்டுகின்றன. ஏனெனில் குண்டுவீச்சில் எண்பது பேர் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தான தடவையில் கொல்லப்படுகின்றார்கள். அதன் பின்னர் இந்த அமைச்சரவை கூட்டம் தள்ளி சென்று இன்று முடிவடையாமல் நாளை வரை சனிக்கிழமை இரவு வரை அங்கு அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த நடைமுறை சிக்கல்கள், இஸ்ரேலினுடைய இழுத்தடிப்புகள், அலட்சிய போக்குகள் அனைத்தும் கடந்தாவது இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வர வேண்டும், அமுலுக்கு வர வேண்டும், பாலஸ்தீனத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை சில வேளைகளில் ஒரு நாள் தாமதித்தால் திங்கட்கிழமையாவது இந்த ஒப்பந்தம் அமுலுக்கு வரும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அடுத்து ஜி செவன் நாடுகளுடைய தலைவர்கள் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு நேர்மையுடன் செயற்பட வேண்டும் என அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஜி செவன் தலைவர்கள் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் என வரவேற்றிருப்பதுடன் இஸ்ரேலும் ஹமாஸும் இதை முழுமையாக செயல்படுத்த பாடுபட வேண்டும். குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை நிரந்தர சமாதானமாக, முன்னேற்றமாக, நிரந்தர அமைதியாக ஏற்படுத்துவதற்கு விரோதங்களை மறந்து அனைவரும் சகோதரத்துவத்துடன் செயற்பட வேண்டும் என கத்தார், எகிப்து போன்ற நாடுகளின் முயற்சிகளுக்கும் அவர்கள் பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல நியூயார்க் நகரினுடைய டைம் சதுக்கத்தில், அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான சதுக்கத்தில் திரண்ட பாலஸ்தீன ஆதரவாளர்கள் பாலஸ்தீனம் விடுதலை பெறும் வரை இந்த இயக்கம் தொடரும் எனவும், இது ஒரு தற்காலிக வெற்றியாக இருந்தாலும் முழுமையாக அங்கு வெற்றி பெறப்பட்டு ஆக்கிரமிப்பு முழுமையாக அகற்றப்பட்டு பாலஸ்தீனர்கள் மீதான கெடுபிடிகள் அகற்றப்பட்டு முற்றுமுழுதாக ஒரு சுதந்திர பாலஸ்தீனம் ஏற்படும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் என அங்கு திரண்ட நியூயார்க் டைம் சதுக்கத்தில் திரண்ட பாலஸ்தீன ஆதரவாளர்கள் கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். எதிர்ப்பு மகிமை வாய்ந்தது, நாம் வெற்றி பெறுவோம், இந்த வெற்றி தற்காலிகமானது, நிரந்தர வெற்றிக்காக நாங்கள் உழைப்போம். இஸ்ரேலினுடைய எதிர்ப்பு நடவடிக்கைகள், பாலஸ்தீனத்துக்கு எதிரான இனவெறி நடவடிக்கைகளுக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம் என அங்கிருக்கக்கூடிய கூட்டத்தில் தெளிவாக மக்கள் பேசியிருக்கின்றார்கள். இளைஞர்கள், யுவதிகள் பலர் திரண்டு அல்-அக்ஸா வெள்ளம் குறித்தும் தங்களுடைய நினைவுகளை பகிர்ந்திருப்பதுடன் எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகின்றார்களோ, எங்கெல்லாம் மக்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகின்றார்களோ அங்கெல்லாம் எங்களுடைய குரல்கள் ஒலிக்கும் என்று அவர்கள் கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். அதில் ஒரு சில இளைஞர்கள் கமாசினுடைய தலைக்கவசத்தில் அணிந்திருக்கக்கூடிய பட்டிகளை அணிந்தவாறும் நியூயார்க்கில் நடந்த அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். புரட்சி என்பது மிகவும் உன்னதமானது, ஆனால் அதில் இழப்புக்கள் தவிர்க்க முடியாதது என்ற விடயத்தையும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீன இளைஞர் இயக்கம் என்ற அமைப்பு ஏற்பாடு செய்த இந்த அமெரிக்க போராட்டத்தில் பல சோசலிச அமைப்புகளும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டதை பார்க்கக்கூடியதாக இருந்ததாக அமெரிக்காவில் இருந்து வரும் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இறுதியாக இந்த போர் நிறுத்த அறிவிப்பு குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அண்மைய சில நாட்களாக ஹவுதி படை இஸ்ரேல் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட நகரப் பகுதிகள் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கேப்பசோனிக் மிசைல் ஊடாக தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த தாக்குதல்கள் நிறுத்தப்படுமா இல்லையா என்பது நம் எல்லோருக்கும் எழக்கூடிய ஒரு கேள்வி. அதற்கும் கவுதி படையினுடைய தலைவர் இன்று பதிலளித்திருக்கின்றார். கவுதி படையின் உடைய தலைவர் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் போர் நிறுத்தம் காசாவில் ஏற்படுவது வரவேற்புக்குரியது, ஆனால் போர் நிறுத்தத்தை குழப்புவதற்கோ அல்லது போர் நிறுத்தத்தை மீறி தாக்குதலை நடத்துவதற்கோ போர் நிறுத்தத்தை சரியாக இஸ்ரேல் கடைபிடிக்காவிட்டாலோ செங்கடலில் மட்டுமல்ல இஸ்ரேலிய நகரங்கள் மீதும் மிக கடுமையான தாக்குதல்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம் என இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டால் எங்களுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்படும். ஆனால் போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் செயற்பட்டால், போர் நிறுத்த காலத்தில் அங்கு சொல்லப்பட்ட ஒப்பந்த சரத்துக்களை மீறினால் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள்ளும் செங்கடலிலும் நாங்கள் நடத்துவோம் என ஹவுதிகளின் உடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அவர்கள் ஒரு மிகப்பெரிய செய்தியை கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பின்தொடர்வோம், கண்காணித்துக் கொண்டிருப்போம். இந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்தும் கட்டங்கள் மற்றும் எந்த ஒரு இஸ்ரேலிய பின்வாங்கல் அல்லது படுகொலைகள் அல்லது முற்றுகையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். போர் நிறுத்தம் நியாயமான முறையில் பின்பற்றப்பட்டால் இஸ்ரேலிலோ செங்கடலிலோ எங்களுடைய தாக்குதல் நடைபெறாது, நிறுத்தப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். அதே போல போர் நிறுத்தம் மீறப்பட்டால் இதுவரை இல்லாத இதுபோது நடத்திய தாக்குதல்களை விட அதிகமான தாக்குதல்களை இஸ்ரேல் எதிர்நோக்க வேண்டி இருக்கும் என்ற எச்சரிக்கையையும், இஸ்ரேல் மட்டுமல்ல இஸ்ரேல் சார்பு கப்பல்களை அமெரிக்க கப்பல்கள் முதல் செங்கடலில் எவ்வாறு தாக்குதல்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோமோ அது போன்ற தாக்குதல்களை நடத்துவோம் என்ற எச்சரிக்கையையும் இஸ்ரேலுக்கு இந்த இடத்திலே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவை இந்த போர் நிறுத்தம் தொடர்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய திடீர் சிக்கல்கள். இஸ்ரேலிய அமைச்சரவை கூட்டம் ஒரு நாள் தள்ளி போயிருக்கின்றது. இருந்த போதிலும் நம்பிக்கை ஞாயிறு அல்லது திங்கள் அமுலுக்கு வரும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த போர் நிறுத்தம் அமுலுக்கு வர வேண்டும். காசாவில் பாலஸ்தீன மக்களுடைய துன்பம் துயரங்கள் மிகப்பெரிய வலி நீங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.